ஆன்ம நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உள்ளங்கையில் ஞானம். நாம் ஒவ்வொரு வாரமும் இந்த 5 விரலை வைத்து நம் வாழ்க்கையில் நாம் என்னென்ன தெரிந்து கொள்ள முடியுமோ பத்ரிஜி சொன்ன ஞானத்தை நாம் அங்கே தெரிந்து கொண்டு வரோம். இன்றைக்கு ஆன்மாவில் இருக்கும் 5 வகையான வகைகளை பற்றி நாம் தெரிந்து கொள்ள முடியும். நம்மளுடைய நடத்தை வச்சு நாம் எந்த விதமான ஆன்ம நிலையில் இருக்கிறோம் என்பதை நாம இங்கே தெரிந்து கொள்ளலாம். இதில் முதலாவது துஷ்ட ஆன்மா, இரண்டாவது சாதாரண ஆன்மா, மூன்றாவது சுப ஆன்மா, நான்காவது மகா ஆன்மா, ஐந்தாவது பரம ஆன்மா. இந்த 5 வகை. இன்னொரு முறை சொல்றேன். துஷ்ட ஆன்மா, சாதாரண ஆன்மா, சுப ஆன்மா, மகா ஆன்மா, பரமா. இந்த 5 வகைப்படும். துஷ்டாத்மான்னா என்ன? துஷ்டாத்மான்னா அவனுடைய போக்கு எப்படி இருக்கும்னா, எந்த எனக்கே வேண்டும், உனக்கு கூட எனக்கே வேண்டும், எந்த உந்தும் ரெண்டும் சேர்த்து அது எனக்கே வேண்டும், எனக்கே இருக்கணும். என்கிட்ட இருக்கிறது நான் யாருக்கும் தரமாட்டேன், அடுத்தவங்க கிட்ட இருந்து அனைத்தும் எனக்கு வர வேண்டும், எல்லாருமே எனக்கு கொடுக்கணும். இந்த மாதிரி தன்னை பத்தி மாத்திரமே யோசிக்கிற ஆன்மாக்கள் துஷ்ட ஆன்மா எனப்படும். ஒரு சாதாரண ஆன்மா, என்கிட்ட இருக்கிறது எனக்கு, உன்கிட்ட இருக்கிறது உனக்கு. எந்த நான் எனக்கு யாருக்கும் தரமாட்டேன், உந்தும் எனக்கு வேண்டாம். நான் யாருக்கும் தரமாட்டேன், உந்தும் எனக்கு வேண்டாம். இது ஒரு சாதாரண ஆன்ம நிலை. மூன்றாவது சுபாத்மா. என்கிட்ட இருக்கிறது எனக்கு கொஞ்சம், என்கிட்ட இருக்கிறதுல உனக்கும் கொஞ்சம் அதிலே பங்கு உண்டு, தரப்படும். உந்த எதுவும் எனக்கு வேண்டாம், ஆனால் என்கிட்ட இருக்கிறது எனக்கு கொஞ்சம் உனக்கு கொஞ்சம் சரிபாதியா நாம எடுத்துக்கலாம். இது ஒரு சுபாத்மா. மகாத்மானா எப்படி?
எந்த எதுவுமே எனக்கு வேண்டாம், எந்த கூட நான் உனக்கே கொடுத்துடுறேன், எனக்கு எதுவும் வேண்டாம், நீயும் எனக்கு எதுவும் தர வேண்டாம், ஆனா எந்த கூட நீ உனக்கே எடுத்துக்கோ. பரமாத்மா நிலைக்கு போக பிறகு அங்க எப்படி இருக்கும்? நீயும் நானும் வேறில்லை, நீயும் நானும் ஒன்று. அதாவது இங்க ஒன்னஸ் என்பது இருக்கு. இப்போ மகாத்மா என்ற நிலையில நீயும் நானும் வேறில்லை என்ற தன்மை இல்லை. நான் இருக்கிறேன், நீயும் இருக்கிறேன், நான் வேறு நீ வேறு, ஆனா எந்த கூட உனக்கே சேரும். அங்க ஒன்னஸ் கிடையாது. ஆனா அனைத்தையும் தியாகம் செய்யற ஒரு குணம் என்பது அங்கே இருக்கு. அதையும் தாண்டி நாம இந்த ஒன்னஸுக்கு வரணும். சாதாரணமா நாம எல்லாருமே நான் யாரையும் மோசம் செய்யறதில்லை, நான் ரொம்ப நியாயமா இருக்கிறேன், நான் உண்மையா நடந்துக்கிறேன், எல்லாருக்குமே நல்லதே நடக்கணும்னு சொல்லி நினைக்கிறேன். நாம இந்த மாதிரி எண்ணங்களோடு இருக்கும் போது அது ரொம்ப மிக மிக பெரிய ஒரு விஷயமா நம்ம நினைக்கிறோம். நிஜமாவே பெரிய விஷயம்தான் தியானத்துக்கு வருவதற்கு முன்பு. ஆனா தியானத்திற்கு வந்து விட்டால் அது ஒரு சாதாரண ஆன்மா என்ற இரண்டாவது நிலையில் மட்டுமே தான் நாம இருக்கிறோம். அதையும் தாண்டி இன்னும் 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 நாம முன்னேறி போகணும். சோ என்கிட்ட இருக்கிறது எனக்கு மாத்திரம் கிடையாது, என்னோட சேர்த்து இந்த சமுதாயத்தில் இருக்கும் மற்றவர்களுக்கும் அதனை கொடுக்க வேண்டும் என்ற ஓர் உயர்நிலை பண்புக்கு நாம் வர வேண்டும். இப்ப நம்ம எல்லாருக்குமே தெரியும், புத்தம் சரணம் கச்சாமி, தர்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி. இந்த சங்கம் சரணம் கச்சாமி என்பதற்கு பத்ரிஜி ஒரு உதாரணத்தை சொன்னார். உன்கிட்ட ரெண்டு ரொட்டி இருக்குதுன்னா அதிலே நீ ஒன்றை சாப்பிடணும், இன்னொன்றை அடுத்தவருக்கு கொடுக்கணும். நான் நினைச்சேன், இருக்கிறது ரெண்டு ரொட்டி, அந்த ரெண்டு ரொட்டி சாப்பிட்டாதான் என்னுடைய பசி அடங்கும். என் பசிய பாதி விட்டுட்டு இன்னொருத்தருக்கு நான் எப்படி தரணும், அது எப்படி தர்மம் ஆகும் அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ள எனக்கு ஒரு இன்ட்யூஷன் வந்தது.
உன்னுடைய பசியை போக்கு கொள்வதற்கு தான் நீ பார்க்கிற. ஆனா அடுத்தவனுடைய பசியை கூட போக்கணும் இல்ல. உனக்கு 2 ரொட்டி சாப்பிட்டா உன்னுடைய பசி அடங்கிடுச்சு. ஆனா அவனுக்கு பசி அது அப்படியே இருக்கு. உன்கிட்ட இருக்கிற ஒரு ரொட்டி அவனுக்கு தரும் போது அவனுக்கும் கொஞ்சம் பசி அடங்கும், நமக்கும் கொஞ்சம் பசி அடங்கும். நம்ம பசி பூரணமா தீரணுமா, இல்ல ஒரு பாதி சாப்பிட்டு அந்நேரத்துக்கு நாம கொஞ்சம் பசியை போக்கிக்கிட்டு அடுத்தவனுடைய பசியை போக்குவதற்கு நம்ம கிட்ட இருக்கிற இன்னொரு ரொட்டியை தரணுமா அப்படின்னா தரணும். ஏன்னா 2 ரொட்டி சாப்பிட்டா நம்மளுடைய பசி அடங்குது, பசி பூரணமா அடங்குது. ஆனா அடுத்தவனுக்கு பசிக்கு அப்படியே வாடிக்கொண்டிருக்கிறான். சோ அவனுடைய பசி எப்படி தீர்த்துறது? அவனுடைய பசி முழுமையா நம்மளால் தீர்க்க முடியவில்லை என்றாலும் நம் கிட்ட இருக்கிற ஒரு பாதையை அவனுக்கு கொடுத்து அவனுடைய பசியை கொஞ்சமாவது அந்நேரத்துக்கு நாம தீர்க்கணும். இதுதான் மனித நேயம். முதல்ல நாம மனிதர்களை இந்த பூமியில் வாழ கத்துக்கிட்டால் மட்டுமே அந்த ஒன்னஸ் என்ற அந்த தெய்வ நிலைக்கு நம்மளால போக முடியும். மனித நேயமே இல்லைன்னா நாம எப்படி தெய்வ நிலைக்கு போக முடியும் சொல்லுங்க? சோ எந்த எனக்கே உந்து உனக்கே, உங்ககிட்ட இருந்து நான் எதுவுமே கேட்கல என்ற நிலையில் இருந்து என்கிட்ட இருக்கிறது பாதி நான் மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஓர் உன்னத நிலைக்கு நாம் உயர வேண்டும். அதுக்கப்புறமா என்கிட்ட இருக்கிறது அனைத்தையும் உனக்கே, இங்கே நீ வேறு நான் வேறு என்ற பாவனை இருக்கு. எல்லாத்தையும் கொடுத்துடுறோம், அது ஒரு பெரிய விஷயம். ஆனாலும் சரி, நாம் இருவரும் ஒன்றே என்ற அந்த பாவனை இல்லை. நீயும் நானும் வேறு வேறு என்ற பாவனையில் தான் நாம் இருக்கிறோம். அதையும் தாண்டி பரமான்மாவாக நாம் இருக்கணும் என்றால், நாம் கடவுளாக இந்த பூமியில் வாழ வேண்டும் என்றால், நாம் நீயும் நானும் வேறல்ல, நீயும் நானும் ஒன்றே. அங்க ஒன்னஸ் என்ற ஒரு நிலையில் இருக்கும் போது இங்கே வாங்குறவன் கொடுப்பவன் என்று வேறுபாடு என்பது இருக்காது. அனைத்தும் அனைவருக்கும் இருக்கும். இந்த நிலைக்கு நாம வர வேண்டும். சோ நாம ஒரு சாதாரண ஆத்மாவா இருந்து இந்த ஜானத்துக்கு வந்த பிறகு அதற்கப்புறமா நாம சுபாத்மாவாக, மகாத்மாவாக, பரமாத்மாவாக நாம உயர வேண்டும். வெறும் சாதாரண இந்த 5 விரலை வைத்து எவ்வளவு ஞானத்தை பத்ரிஜி நமக்கு தந்திருக்கிறார் என்பதை நாம் எங்க பார்க்கிறோம்.
நம்ம எல்லாரும் கடவுள்கள், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனா கடவுள்களாகிய நாம் இந்த பூமியில் இந்த மனித பிறவியில் மனித நேயத்தோடு இருந்து அதிலே இருந்து இறைத்தன்மைக்கு மாற வேண்டும். இதுதான் நம்மளுடைய கோல். மனித நேயம் இல்லாமல் இறைத்தன்மை என்பது இங்கே வராது. முதலில் மனித நேயத்தை நம்ம பெறணும். நம் கிட்ட இருக்கிறதை நாம் அடுத்தவர்களுக்கு கொடுக்க முன் வந்தால் மட்டுமே அந்த விஸ்வத்தில் இருக்கும் அந்த பரமான்மாவின் குழந்தைகளாக நாம் மாறுவதற்கு ஓர் அடி எடுத்து வைப்பதாக இருக்கும். ஏனென்றால் இங்கே இந்த பூமியில், இந்த சமுதாயத்தில், இந்த குடும்பத்தில் நாம் வாழும் போது நமக்கு நிறைய மோகங்கள் என்பது இருக்கு, மாயை என்பது இருக்கு, அன்பு, பாசம், இது அனைத்தும் நம்மை கட்டி போட்டு விடுகிறது. இந்த மாயா மோகம்னு சொல்லுவாங்க இத. இந்த மாயா மோகத்தில் நாம் சிக்கிக்கொண்டு இதில் ஏதும் தவறில்லை, என் குடும்பத்துக்காகத்தானே நான் உழைக்கிறேன், அந்த குடும்பத்தில் இருக்கும் அனைவருக்கும் நான் அனைத்தையும் செய்ய வேண்டும், என்னை பார்த்துக்கிட்ட பிறகு அதுக்கப்புறம் ஏதாவது மீதி இருந்தால் அடுத்தவர்களுக்கு கொடுக்கலாம். தன்னை மீறிய தானம் என்பது செய்வது எதுவருக்கும் சரி என்று ஓர் கேள்வி நமக்குள் எழுகிறது. எனக்கு அதிகமானால் எனக்கு எல்லாமே சரியாக எல்லாமே இருந்து அதுக்கப்புறம் ஏதாவது மீதி இருந்தா நான் அடுத்தவனுக்கு கொடுக்குறேன்னா நமக்கு எவ்வளவு இருந்தா சரி போதும்? ஒருத்தனுக்கு ஒரு வீடு ஒரு கார் இருந்தா சரியா இருக்கும். இன்னொருத்தருக்கு ஒரு வீடு 2 கார் வேணும், இன்னொருத்தருக்கு 2 வீடு 4 கார் வேணும். மனுஷனுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஆசைகள், எண்ணங்கள் என்பது இருக்கும். இந்த சமுதாயத்தில் தன்னைத்தான் கௌரவப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் இங்க ஒரு ஸ்டேட்டஸ் என்பது நாம் மெயின்டைன் பண்ணியே ஆகணும். அதற்கு இது எல்லாமே இருக்கணும் என்ற ஒரு சமுதாய தோற்றத்துல நாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு இருக்கும் வீடாகட்டும், காராகட்டும், நம்மளுடைய சம்பாத்தியமாகட்டும், நம்மளுடைய பதவியாகட்டும், நம் பெரும் பணமாகட்டும், இது எதையும் நம்மளை அடையாளப்படுத்தாது. இதை நாம தவறாக நம்மளுடைய அடையாளம் என்று நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ரொம்ப படிச்சவங்க அப்படின்னு சில பேர், பதவியில இருக்கிறேன்னு சில பேர், ரொம்ப பெரிய உத்தியோகத்தில் இருக்கிறேன்னு சில பேர், இந்த மாதிரி நிறைய இருக்கு. இப்ப ரமண மகர்ஷி என்ன படிச்சாரு? அவரை நாம ரமண மகர்ஷி என்று கூப்பிடுறோம். 8வது தான் படிச்சாரு.
Sarvepalli Radhakrishnan, doctor Sarvepalli Radhakrishnan, Indian philosophy என்ற புத்தகங்களை எழுதினவர். அவர் ரமண மகர்ஷி கிட்ட வந்து கீழே உக்காந்து தனக்கு தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு போனார். சோ படிப்பாகட்டும், நம் பேர் பின்னாடி இருக்கிற பட்டங்கள் ஆகட்டும், இது எதுவும் நம்மளை அடையாளப்படுத்த முடியாது. அது பணமாகட்டும் எதுவாகட்டும், அதிலிருந்து வெளி வந்து நாம சமுதாயத்தை பற்றி அடுத்தவர்களுக்கு சேவை செய்வதற்கு தயாராக இருக்கணும். ஆனா இந்த சேவையை தவறுதலாக தியாகம் என்று ஒரு வார்த்தையோடு ஒப்பிட்டு பேசுறாங்க. இதெல்லாம் தியாகமே கிடையாது. இது நம்மளுடைய கடமை. சேவை என்பது நம்மளுடைய கடமை. இதுல தியாகம் எதுவும் இல்லை. தியாகம் எங்கே இருக்கிறது? நமக்கு எதுவே வேண்டாம் சொல்லி அனைத்தையும் நாம கொடுத்துட்டு நாம துறவியா துறந்து போனா அது தியாகம். இங்கே நாம் எதையுமே துறக்கவில்லையே. எந்தெல்லாம் உனக்குன்னு சொல்லும் போது கண்டிப்பா அவன் நம்மளை பார்த்துப்பான். இதுதான் பின்னாடி இருக்கிற அந்த சூட்சுமம். நீயும் நானும் ஒண்ணும் என்ற போது அவன் எப்படி இருக்கிறானோ அதே போல நம்மையும் பார்த்துக்குவான். எல்லாத்துமே எனக்கு இருக்கிறது கொடுத்துட்டா அப்புறம் என்ன யார் பாத்துக்கிறது? எனக்கு தேவைன்னா யார் செய்வாங்க? நாம வந்து லாஜிக்கல் மைண்ட்ல இருந்து பேசிக்கொண்டிருக்கிறோம். எல்லாமே லாஜிக் லாஜிக் லாஜிக். தன்னை மீறிய தானம் வேண்டாம், இந்த அளவுக்கு தியாகம் செய்ய வேண்டாம், இந்த அளவுக்கு உதவிகள் செய்ய வேண்டாம், எனக்கு இருக்கிறது என் குடும்பத்துக்கே, இன்னும் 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 தேவைகள் இருக்கு. இந்த மாதிரி பல சிந்தனைகள். நம்மளுடைய கருத்துக்களை நாம இந்த மாதிரி நினைச்சு அதை நியாயப்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆன்மீகத்துக்கு வரும் போதுதான் தெரிகிறது, நாம ஒரு சாதாரண ஆன்மாவாகத்தான் இருக்கிறோம். இது எதுவும் நியாயம் என்பதே கிடையாது. இதனை மீறி நாம் சேவை செய்வதற்கு முன் வர வேண்டும் என்பதை நாம தெரிந்து கொள்ளணும். இதிலிருந்து நாம் வெளிவர வேண்டும் என்றால் நாம் கண்டிப்பாக இந்த மாயா மோகங்கள் இருந்து நாம வெளிவரணும். உடம்பு என்பது மாயை, அதுல இருக்கும் பந்தங்கள் நமக்கு மோகங்களாக இருக்கிறது. இந்த மாயா மோகங்கள் என்பது எப்படி இருக்கும்? எந்த நிலையிலும் இதை நாம எப்படி அந்த மாயா மோகங்களுக்குள்ள சிக்கி கொண்டிருக்கிறோம் என்பதை ஒரு சின்ன கதை மூலமா தெரிஞ்சுக்கலாம்.
ஒரு ஆசிரமத்துல ஒரு குரு இருந்தார். அவருக்கு சீடர்கள் இருந்தாங்க. அந்த சீடர்களுக்கு தனக்கு தெரிந்த அனைத்தையும் கற்றுக் கொடுத்து சீடர்களை சீடர்களாக இல்லாமல் தன் பிள்ளைகளாக பார்த்து கொண்டிருந்தார். இரவு நேரங்களில் அவருடைய தியான சாதனையை அவர் செய்து கொண்டிருந்தார். ஒரு இரவு அவர் தியான சாதனை செய்யும் போது சிவபெருமான் அவர் முன்னாடி தோன்றினார், பிரத்யட்சமானார். அவர் ரொம்பவே மகிழ்ச்சியோடு சிவபெருமானை ஸ்துதி செய்து, நீ எனக்கு காட்சி தந்துட்டு நான் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கேன். ஆனா என் ஆசிரமத்தில என்னுடைய சிஷ்யர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் சிஷ்யர்கள் மாத்திரம் கிடையாது, என்னுடைய பிள்ளைகள் போல் நீ அவர்களுக்கும் காட்சி தர வேண்டும் என்று கூறுகிறார்கள். அப்ப சிவபெருமான் கேட்கிறார், நான் தரிசனம் தருவதற்கு அவர்கள் அருகதை உடையவர்களான்? இல்ல இல்ல இல்ல, அவர்களுக்கும் அந்த அருகதை இருக்கு, அவர்களுக்கும் அந்த ஆனந்தத்தை நீ தர வேண்டும். கண்டிப்பாக உன்னுடைய சிஷ்யர்களாக இருந்தால் மட்டும் போதாது. இல்ல இல்ல, என்னை போலத்தான் அவர்களும், நீ கண்டிப்பாக அவர்களுக்கு தரிசனத்தை தர வேண்டும் என்று ரொம்ப கேட்டுக்கிறாரு. சரி, பரமசிவன் வந்து வருகிற பௌர்ணமி நாள் அன்று அருகில் இருக்கிற மலைக்கு மேல உச்சியில் உன் சீடர்கள் எல்லாரையும் கூட்டிட்டு வா, நான் அங்க அவர்களுக்கு தரிசனத்தை தரேன்னு சொல்லி சொல்றாரு. காலை எழுந்த உடனே குரு மகிழ்ச்சியோடு இந்த விஷயத்தை சிஷ்யர்கள் அனைவருக்கும் சொல்றார். பௌர்ணமி வருது. அன்றைக்கு தன் சிஷ்யர்கள் அனைவரையும் கூட்டிக் கொண்டு மலை ஏறுறாரு. இந்த மலை ஏறப்ப அது வந்து ஒத்தையடி பாதையா இருக்கும். கல்லு முள்ளு மண்ணு அதெல்லாம் இருக்கும். சின்ன சின்ன செடிகளை தாண்டிக்கிட்டு போகணும். முதல்ல குரு போறாரு, அதற்கு பின்னாடி லைனா சீடர்களும் போறாங்க. அப்படி போய்கொண்டு இருக்கும் போது ஒரு இடத்துல செப்பு நாணயங்கள், காப்பர் காயின்ஸ் அங்கே இருக்கு. சில சீடர்கள் அங்கேயே நின்றுட்டு அதெல்லாம் எடுக்கிறதுக்கு அவங்க தீவிரமா முயற்சி செய்யறாங்க. மத்தவங்க போறாங்க. குருக்கு இதெல்லாம் எதுவும் தெரியாது. சிவபெருமான் காட்சி தருவார், அது அனைத்தையும் என் பிள்ளைகளாகி இந்த சீடர்களுக்கு நாம் பெற்று தர வேண்டும் என்ற ஒரு மகிழ்ச்சியில் அவர் மலைக்கு ஏறிக்கொண்டிருக்கிறார். கொஞ்ச தூரம் போன உடனே வெள்ளி நாணயங்கள் காணப்படுகிறது. சில சீடர்கள் அங்கேயே நின்னுட்டாங்க அதை எடுத்துக்கிறதுக்கு. மீதி இருக்கிற பேர் குருவுக்கு பின்னாடி போய் கொண்டிருக்கிறார். அப்பொழுது ஒரு இடத்துல தங்க நாணயங்கள் இருக்கு. அங்க தங்க நாணயங்கள் பார்த்த உடனே சீடர்கள் அனைவருமே அங்கேயே நின்னுட்டாங்க. இதை எதுவும் பார்க்காம ஒரு மகிழ்ச்சியில், ஒரு ஆவேசத்தில், ஆனந்தத்தில் குரு மலைக்கு ஏறி போனார். போனா அங்கே சிவபெருமான் காட்சி அளிக்கிறார். அவர் ஆனந்தத்தோடு ஸ்துதி செய்து, பாருங்க நீங்க சொன்ன மாதிரி என் சிஷ்யர்கள் எல்லாரையும் கூட்டிட்டு வந்தேன் பாருங்கடான்னு பின்ன திரும்பி பார்த்தா ஒருத்தர் கூட இல்லை. எல்லாரையும் அங்கங்க அங்கங்க அங்கேயே இருந்துட்டாங்க. அந்த குரு மாத்திரம்தான் அந்த மலை உச்சிக்கு போய் சிவபெருமானுடைய தரிசனத்தை மீண்டும் பெறாரு. சிவன் சிரித்து கொண்டே கேட்கிறார், நான் அன்னைக்கே சொன்னேன், என்னை பார்க்க வேண்டிய தகுதி அருகதை உன் சிஷ்யர்களுக்கு இருக்கான்னு எனக்கு தெரியும். அவர்களுக்கு அந்த அருகதை இன்னும் வரவில்லை, அவர்கள் இன்னும் சாதனை செய்ய வேண்டும். இந்த மாயா மோகங்கள் இருந்து அவங்க இன்னும் வெளிவர வேண்டும். ஆனா நீ வந்து அவர்கள் என்னுடைய சீடர்கள் மாத்திரமல்ல, என்னுடைய குழந்தைகள் மாதிரி, என் குழந்தைகளே கண்டிப்பாக அவர்களுக்கு உன்னுடைய தரிசனம் தர வேண்டும் என்று நீ கேட்டுக்கொண்டதுனால இதை ஒத்துக்கொண்டேன். சிஷ்யர்கள் மேல் உனக்கு இருக்கும் அபரிமிதமான பிரியம். இந்த செப்பு நாணயங்கள், வெள்ளி நாணயங்கள், தங்க நாணயங்கள் இது எல்லாமே நானாத்தான் அங்கங்க உருவாக்கி வச்சேன். இருக்கிறதுல எல்லாருமே அந்தந்த நிலைக்கு ஏற்றவாறு அங்கங்க அப்படியே மோகத்துல விழுந்துட்டாங்க. இதுதான் மாயை. உன்னை போல் அவர்கள் ஆகுவதற்கு இன்னும் சாதனை செய்ய வேண்டும். மாயா மோகங்களை விட்டு ஆன்ம ஞானத்தை பெற்று அவங்க முன்னே வர வேண்டும். இங்க சிவபெருமான் பிரத்யட்சமானாருன்னு என்ன, ஆன்ம தரிசனம் கண்டார் அந்த குரு. அதே மாதிரி அவங்க சிஷ்யர்கள் எல்லாருமே அந்த ஆன்ம தரிசனம் பெற வேண்டும் என்று ஆசைப்பட்டார். ஆன்ம தரிசனம் பெற வேண்டும் என்றால் மாயா மோகங்கள் இருந்து ஒவ்வொரு ஆன்மாவும் வெளியில வர வேண்டும். உதாரணத்துக்கு சிவபெருமானுடைய தரிசனம் சொன்னோம். இங்க இருக்கிற இந்த நாணயங்கள் சிவபெருமான் பிரத்யட்சமாவதற்கு எங்கேயும் ஒரு துளி கூட ஈடு கட்டாது.
நாம காண போறது சிவபெருமானை என்று தெரிந்து கொண்டாலும் கூட, தெரிஞ்சும் கூட அவங்க அங்கங்கேயே நின்னுட்டாங்களே. செப்பு நாணயங்களுக்கா சிவபெருமான் ஈடு தருவாரு? அது எப்ப வேணாலும் நம்ம சம்பாதிச்சுக்கலாம். அதை விட உயர்ந்த ஒரு சிவபெருமான் தரிசனம். ஆனா மாயை என்பது நம்மளை எப்படி சூழுகிறது? இதுக்காகத்தான் அவேர்னஸ், அவேர்னஸ், அவேர்னஸ். அவேர்னஸ் என்ற சொல்லுக்கு ஒரு சின்ன அர்த்தம் கிடையாது, உள்ளார்ந்த அர்த்தம் இருக்கு. எப்போவும் எங்கேயும் எதிலும் 24 மணி நேரம் நாம அந்த விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். அந்த விழிப்புணர்வு இருந்திருந்தால் அந்த சிஷ்யர்களுக்கு நாம பார்க்க போறது என்ன, இங்க கிடைக்கிறது என்ன, அது கிடைக்க, அது அங்கேயே இருந்து போகட்டும். அந்த மூணையும் சேர்த்தாலும் கூட சிவபெருமான் தரிசனத்துக்கு அது ஈடாகாது. அவ்வளோ பெரிய பொக்கிஷம் நமக்கு கிடைக்க போகுதுன்னா அதை விட்டுட்டு சில்லற காசுக்கு இங்க நம்ம சிவபெருமான் தரிசனத்தை இழந்துட்டோம்னு அந்த அவேர்னஸ் இல்லாம இருக்கிறாங்க. ஸோ my dear friends, சாதாரண ஆன்மாவிலிருந்து சுபாத்மாவாகவும், சுபாத்மாவிலிருந்து மகாத்மாவாகவும், மகாத்மாவிலிருந்து பரமாத்மாவாக நம்மளுடைய நிலையை நாம் தியான சாதனை செய்து உயர்த்தி கொள்ள வேண்டும். இம்மாதிரி உயர வேண்டும் என்றால் மாயா மோகங்கள் நம்மளை அண்ட விடாமல் நாம் விழிப்புணர்வோடு இருக்கணும். Thank you my dear friends.